வாழ்க்கை என்பது ஏற்கனவே உருவாக்கி வைத்த ஆயத்த ஆடை அல்ல. உங்களால் தினமும் உருவாக்கி செயல்படுத்துவதுதான் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் காதலித்தால் வாழ்க்கை உங்களை காதலிக்கும். பூனைக்கு மீன் பிடிக்கும், ஆனால் பூனை நதியில் இறங்காது. அடைய முடியாத இலக்கை நிர்ணயித்து கொண்டு நமது நேரத்தையும் பொருளாதாரத்தையும் வீணடித்துவிடக்கூடாது. கலங்கிய நீரில் முகம் காண முடியாது. உங்கள் மனம் கலக்கத்தில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை எடுத்து விடாதீர்கள். கடல் அலைகளை நிறுத்த முடியாது, அதில் பயணம் செய்ய கடல் கற்றுக் கொடுக்கின்றது. வாழ்வின் துன்பங்களையும் நிறுத்த முடியாது, ஆனால் வாழ்வின் துன்பங்கள் தாம் நம் வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கின்றது.